வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. இது வந்து தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக போடலாம், நிறைய யோசிக்காமல் டக்குன்னு போட்டு வந்துடலாங்க இந்த கோலத்தை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஈஸி கலர் கோலம், என்னோட இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ், இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம். வாசலில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஒரு ஈஸியான சிம்பிளான அழகான கோலம், சீக்கிரமாக போட்டுடலாம், கடகடன்னு போட்டுடலாங்க இந்த கோலத்தை. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ், இந்த மூணு சேனல் பிடிச்சாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு சேனல்லையும் வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோக்களை யூடியூப்பே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, லட்சணமாக இருந்ததுங்க இந்த கோலம். ஈஸியான அழகான அம்சமான கோலங்க இது. Thank you, thank you for வாட்சிங்.